Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பெருந்தலைவர் மாவைக்கு மக்கள் திரளாக அஞ்சலி. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு நேற்றிலிருந்து பெருமளவான மக்கள் திரள் திரளாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அத்துடன் அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள், தூதரக அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரும் மாவையை அஞ்சலித்து வருகின்றனர். தெல்லிப்பளையில் உள்ள தனது வீட்டில் வழுக்கி விழுந்ததால் தலையில் குருதிப்பெருக்கு மற்றும் மூளையில் குருதி கசிவு ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சுவாச கருவிகளின் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த மாவை நேற்று முன்தினம் இரவு காலமானார். மாவையின் உடல் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றிலிருந்து பெருமளவு மக்கள் திரள் திரளாக சென்று மாவைக்கு தமது அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், தூதரக அதிகாரிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகியோருக்கும் மாவைக்கு நேற்று அஞ்சலி செலுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவைக்கு அனுர நேரில் அஞ்சலிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள நிலையில் அவர் தமிழரசின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி இன்று யாழ் வருகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. அதில் ஜனாதிபதி அனுர கலந்து கொள்ள உள்ளார். அதைத் தொடர்ந்து வல்வெட்டித்துறை மற்றும் எழுதுமட்டுவாழ் பகுதிகளில் இடம்பெறும் மக்கள் சந்திப்புகளிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் யாழ் வருகை போராட தடை விதிக்க யாழ் நீதிமன்றம் மறுப்பு. ஜனாதிபதியின் யாழ்ப்பாண பயணத்தின் போது அவருக்கு எதிர்ப்பையும் தமது பிரச்சனைகளையும் வெளிப்படுத்தும் வகையில் நடத்தப்படவுள்ள போராட்டங்களுக்கு தடை விதிக்குமாறு யாழ்ப்பாணம் போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை யாழ் நீதவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் நேற்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியலமைப்புக்கு உட்பட்ட வகையில் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் உள்ளது. ஆதலால் போலீசாரின் மனுவை ஏற்க முடியாது என்று குறிப்பிட்டு அவர்களின் கோரிக்கையை ஏற்பதற்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் போலீசாரால் தடை கோரிய தரப்புகள் சிலரின் சார்பில் சட்டத்தரணி மணிவண்ணன் நீதிமன்றில் முன்னிலையாகி சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பு தொடர்பில் தமிழரசின் விசேட குழுவிடம் முடிவு, ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவிப்பு. புதிய அரசியலமைப்பு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள விசேட குழுவே முடிவுகளை அறிவிக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளை சந்தித்து வருகிறார். உங்கள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு என்ன என்று கேட்கப்பட்டது. இதன்போது சுமந்திரன் தெரிவித்துள்ளதாவது, அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை விடுத்து நாங்கள் தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றோம். அரசாங்கம் செய்வதாக சொன்ன விடயங்களை முதலில் செய்ய வேண்டும். அந்த விடயங்களை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இவ்வாறு இருக்கையில் நாங்கள் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் யோசனைகளை முன்வைத்தால் அது அரசாங்கத்துக்கு ஏதுவாக அமையலாம். ஆகையால் முதலில் அரசாங்கத்தின் கருத்துக்கள் புறப்பட வேண்டி இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பில் முடிவுகளை எடுப்பதற்கு எமது கட்சி ஒரு குழுவை நியமித்திருக்கின்றது. அந்த குழுவே இது தொடர்பான விடயங்களை முன்னெடுக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு தனிநாடாவதை தடுத்தவராம் மஹிந்த. மஹிந்த ராஜபக்ச நாட்டின் தேசிய சொத்து. அவரால் தான் வடமாகாணம் பிரிந்து தனி நாடாவது தடுக்கப்பட்டது. எனவே மஹிந்தவுக்குரிய அரச வதிவிடம் மற்றும் பாதுகாப்பு என்பன வழங்கப்பட வேண்டும் என்று எஸ் எம் ரஞ்சித் சமரகோன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்சவை நாம் அனைவரும் மதிக்கின்றோம். அவர் தேசிய சொத்து. அவருக்கு தீங்கு ஏற்படுவதை எவரும் விரும்ப மாட்டார்கள். நாம் அரசியலில் எந்த பக்கம் இருந்தாலும் அவருக்காக முன்னிலையாவோம். அவரால் தான் வடக்கு கிழக்கு பிரியாது நாடு பாதுகாக்கப்பட்டது. வடக்கை வழங்கியிருந்தால் எத்தனை அரச கட்டிடங்களை வழங்கியிருக்க வேண்டும். நாட்டையும் வளங்களையும் பாதுகாத்த தலைவர் தான் மஹிந்த. எனவே அவருக்குரிய அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இருநூறு மில்லியன் தேங்காய்கள் இறக்குமதி. இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தேங்காய் பால், தேங்காய் பால்மா மற்றும் உறைந்த தேங்காய் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இது தொடர்பான அமைச்சரவை அனுமதி பத்திரத்தை விரைவில் முன்வைப்பதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறித்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சதோசாவில் விலைகள் குறைப்பு. சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பதற்கு சதோசா நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் விலை பத்து ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி இருபது ரூபாய் ஆகும். ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை பத்து ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் ஆகும். ஒரு கிலோகிராம் வெள்ளைச்சீனியின் விலை அஞ்சு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய வெள்ளைச்சீனி கிலோகிராம் ஒன்றின் புதிய விலை இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு பருப்பின் விலை மூன்று ரூபாயினால் விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயாகும். ஒரு கிலோகிராம் வெள்ளை பச்சை அரிசியின் விலை ஒரு ரூபாயினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி ஒன்பது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக லங்கா சோசா நிறுவனம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையை பேசி தீர்க்க தயார், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையை பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்க தயார் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடற்தொழிலாளர்களின் தலைவர்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார். உங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், எங்களுக்கு அண்மித்த நாடு. அந்த வகையில் நாங்கள் நல்ல முறையில் எங்களுடைய உறவுகளை பேணி பாதுகாப்பதற்கே முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சியை பாதிக்கும் வேலையாகவே இந்திய தமிழ்நாட்டு கடற்தொழிலாளர்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கின் தேவைகளுக்கு உதவி எதிர்பார்க்கின்றோம், ஐஓஎம் பிரதிநிதியிடம் ஆளுநர் தெரிவிப்பு. வடக்கின் பல்வேறு தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கு புலம்பெயர்வுகளுக்கான சர்வதேச அமைப்பிடம் உதவி எதிர்பார்ப்பதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களுக்கும் புலம்பெயர்வுகளுக்கான சர்வதேச அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பார்சோவுக்கும் இடையிலான சிநேகபூர்வமான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த பணிக்குழு தலைவர் கிறிஸ்டின் பார்சோ முதல் தடவையாக இங்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சுதந்திர தின நிகழ்வில் பொதுமக்களும் கலந்து கொள்ளலாம். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கு ஒழுங்குகள் செய்யப்படும் என அமைச்சர் ஏ எச் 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 அபயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், சுதந்திர தின நிகழ்வுகளை முழுமையாக மக்கள் பார்வையிடும் வகையில் ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் சுதந்திர தின நிகழ்வுகளை பார்வையிட மக்களுக்கு தடை மற்றும் மட்டுப்பாடுகள் இருந்தது. அதனால் யாருக்காக நிகழ்வுகள் நடத்தப்பட்டன என கேள்வி இருந்தது. அந்த முறைமையை மாற்றி இம்முறை சுதந்திர தின நிகழ்வுகளை பொதுமக்கள் முழுமையாக காண்பதற்கு ஒழுங்குகள் செய்யப்படும். மக்களுடைய பங்களிப்பும் இருக்கும். மக்களுடைய சுதந்திர தின விழாவாக கொண்டாடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வலிகாமம் வடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தி ஜனாதிபதியிடம் மகஜர் கையளிக்க தீர்மானம். யாழ்ப்பாணம் வருகை தரும் ஜனாதிபதியிடம் வலிகாமம் வடக்கு மீள்குடியேற்றத்தை வலியுறுத்தி மகஜர் கையளிக்க இடம்பெயர்ந்த மக்கள் தீர்மானித்துள்ளனர். பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக இன்று வருகை தரும் ஜனாதிபதியிடம் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் குறித்தும் மகஜர் கையளிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட உள்ள மகஜரில் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள் மக்களுக்கு சொந்தமான சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்படாமல் உள்ளது. அவற்றை விடுவிக்க வேண்டும் எனவும் கடந்த ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்படுவதாக கூறி இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்ட போதும் விடுவிக்கப்படாமல் உள்ள காணிகளை விரைவில் மக்களிடம் கையளிக்க வேண்டும் எனவும் விமான நிலைய விஸ்தரிப்புக்கு காணிகளை சுவீகரிக்க உள்ளதாக கூறப்படுவது தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் மகஜர்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக வலிகாமம் வடக்கு மீள்குடியேற்ற சபை தெரிவித்திருக்கின்றது. மேலும் போருக்கு பின்னர் பதினைஞ்சு வருடங்களாக வலிகாமம் வடக்கு மக்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஒதுக்கீட்டு காணி என அடையாளப்படுத்தி அறுபத்தைந்து குடும்பங்களின் குடியிருப்பு காணிகளை அபகரிக்க திட்டம். கனகாம்பிகை குளத்தின் ஒதுக்கீட்டு காணி என தெரிவித்து ஒட்டு சுட்டான் இந்துபுரம் கிராமத்திலுள்ள தமது காணிகளை அபகரிக்க முயற்சிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். நீர்ப்பாசன திணைக்களத்தினால் எல்லை கற்களும் அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் சுமார் அறுபத்தைந்து குடும்பங்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் கூறியுள்ளனர். மேற்படி சம்பவம் தொடர்பில் மக்களின் அழைப்பின் பேரில் இந்துபுரம் கிராமத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மக்களுடன் கலந்துரையாடினார். ஒட்டுசுட்டான் பிரதேச பிரிவுக்குட்பட்ட இந்துபுரம் கிராமத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் குடியேறி வசித்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்துபுரம் கிராம மக்களின் காணிகளுக்கு அரச காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நில அளவை படிவங்கள் காணவில்லை என தெரிவித்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மீண்டும் இந்துபுரம் கிராம மக்களின் காணிகள் அளவீடு செய்யப்பட்டு காணி அனுமதி பத்திரங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் பிற்பாடு குளத்திற்குரிய ஒதுக்கீட்டு காணிகள் அளவீடு செய்யப்பட்டு அவற்றுக்கு முறையாக எல்லை கற்கள் இடப்பட்டுள்ளதுடன் மக்களின் காணிகளும் அளவீடு செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட அரசு காணி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் தனியார் உறுதிப்பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. முறையாக அளவீடு மேற்கொள்ளப்பட்டு மக்களிடம் பகிர்ந்தளிக்கப்பட்ட தனியார் உறுதி மற்றும் அரசு காணி அனுமதி பத்திரங்கள் உள்ள காணிகளுக்குள்ளேயே கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்களம் மீண்டும் அளவீடு செய்து எல்லை கற்களிட்டு அபகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரச காணி அனுமதி பத்திரம் மற்றும் தனியார் உறுதிப்பத்திரம் உள்ள அறுபத்தைந்து குடும்பங்களின் காணிகள் மக்கள் குடியிருக்கின்ற வீடுகளுடன் நீர்ப்பாசன திணைக்களத்தால் ஆக்கிரமிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சும்மா இருப்பதையே அதிக அதிகாரிகள் விரும்புகின்றனர், முடியாவிட்டால் விலங்குகள், வடக்கு ஆளுநர் காட்டம். நாட்டில் ஊழலை விட வினைத்திறனற்ற பயனா பணியாட்கள் தொகுதியே முதன்மையான பிரச்சினை என்று குறிப்பிட்ட ஆளுநர் இன்று சும்மா இருப்பதையே அதிகளவான பணியாளர்கள் விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை ஆதார மருத்துவமனை சிசுக்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவு திறப்பு விழா நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பணியாளர்கள் தங்களால் செய்ய முடிந்தால் பதவியில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் செய்யக்கூடிய ஒருவரிடம் பதவியை ஒப்படைத்துவிட்டு வெளியேறிவிட வேண்டும். ஓர் அலுவலகத்தின் தலைமைத்துவத்தில் தான் அதன் வெற்றி தங்கி இருக்கின்றது. அலுவலகங்களில் சும்மா இருப்பவர்கள்தான் இன்று அதிகமாகிக் கொண்டு செல்கின்றார்கள். என்னை சந்திக்கும் பொதுமக்களும் அதனைத்தான் சொல்கின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.